ஐந்து நாற்பது ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ரமண மந்திரத்தோட ஆரம்பிக்கலாம். கைகள் நமஸ்காரம் திறந்து வச்சுக்கலாம். ஷேர் ஆயிடுச்சா? பார்க்க முடியுதா?
ஆகுது ஜி.
இப்போ பார்க்க முடியுதா? எல்லாம்
முடியுது ஜி.
ரமண மந்திரத்துல மூன்று முறை கைகள் நமஸ்காரம் முத்திரையில வச்சுக்கோங்க.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வண- வணங்கிக்கலாம். கம்பரை வணங்கிடலாம். கடவுள் வாழ்த்து ஒரு முறை சொல்லிடுவோம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்ல விதமா நடத்தி கொடுக்கும்படி ஆஞ்சநேயரை வேண்டிக்குவோம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகின்பத ராமதூத கிருபாசிந்தோ அத்காரியம் சாதய பிரபு. நாம் அறுபத்தி எட்டாவது பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த பாடல் பார்த்துட்டோம் நேற்று. இது வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல ஏதாவது கேள்வி, கமெண்ட் ஏதாவது பேசணும்னா இப்ப சொல்லலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
இந்த பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் கொஞ்சம் எளிமையா தான் இருக்கு, கடுமையான சொற்கள் எதுவும் இல்லை. அதே மாதிரி வந்து முன்னுக்கு பின்னா முரணா வந்து ஐ மீன் முரணா இல்லை, முன்னுக்கு பின்னா வந்து சொற்களையோ வரிகளையோ மாற்றி பொருள் கொள்ள வேண்டிய அவசியமும் தெரியல. ஆஹ் என்ன சொல்றாங்க? களம் சுரக்கும் நிதியும் கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம் நல்மணி சுரக்கும் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கு எல்லாம். குடிக்கு எல்லாம், குடி அப்படின்னு சொன்னா ஒரு நாட்டில் இருக்கிற மக்கள், ஆஹ் குடிமக்கள்னு சொல்றோம் இல்லையா, அதை குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் குடிக்கு எல்லாம் கோசல தேசத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் என்னென்ன எது எது கொடுக்கும் அப்படின்றது இந்த பாட்டுல சொல்றாங்க. களம் சுரக்கும் நிதியம். களம் அப்படின்னு சொன்னா கப்பல் அப்படின்னு ஒரு அர்த்தம், பாத்திரம்னு ஒரு அர்த்தம். ஆஹ் பாத்திரத்தையும் களம்னு சொல்லுவாங்க. நண்பால் கலந்தா கலந்தீமையால் திரிந்தற்று அப்படின்னு வரும். ஆஹ் நல்ல சுத்தமான பால் பாத்திரத்துல இருந்த அழுக்கால காய்ச்சும் போது கெட்டு போச்சு அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். செயற்கை சரியில்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு களம் அப்படிங்கிறது பாத்திரம், பாத்திரம் ஆஹ் அப்படிங்கிறது கப்பலை குறிக்கும். பா கப்பலிலிருந்து நிறைய நிதி கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த பாத்திரம் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல வெசல்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்திலயும் வந்து கப்பலையும் வெசல்னு சொல்லுவாங்க. ஆஹ் சரி, சும்மா ஒரு தகவலுக்காக. ஆஹ் நிதியம். அப்புறம் கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம். இந்த கணக்கு இலாவை வந்து ஆஹ் கணக்கிலா நிலம் அப்படிங்கிறதுக்கு பதிலா நிலம் சுரக்கும் கணக்கிலா நிறைவளம் அப்படின்னு வச்சா இன்னும் பொருள் ரொம்ப அழகா இருக்கு. என்னன்னா நிலத்துல இருந்து கணக்கில்லாத நிறை, நிறைனா நிறைந்தன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, சிறந்த அப்படின்ற அர்த்தம்லாம் இருக்கு. கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம் அப்படின்றது நிலம் சுரக்கும் கணக்கிலா நிறைவளம் அப்படின்னு வச்சுக்கலாம். நிலத்துல இருந்து கணக்கில்லாத நிறைய வளங்கள் கிடைக்கும். களத்துல இருந்து பணம் கிடைக்கும், நிலத்துல இருந்து கணக்கில்லாத நிறைய வளங்கள் கிடைக்கும் அப்படின்னா ஆஹ் உணவு தானியங்கள், பழங்கள் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் முத்து முத்து இல்ல நவரத்ன மணிகள் எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி நிறைய கிடைக்கும். அப்புறம் வந்து நல்மணி பிலம் சுரக்கும். ஓகே, நர நவரத்ன மணிகள் மணிகளுக்குன்னு தனியா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நல்மணி. அது எங்க இருந்து கிடைக்கும்னா பிலம் சுரக்கும். பிலம் அப்படின்னு சொன்னா குகை அப்படின்னு ஒரு அர்த்தம், சுரங்கம் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரெண்டுமே ஒண்ணுதான். பிலம் குகை அப்படின்னா அது இயற்கையா அமையப்பெற்றது. சுரங்கம்னா மனிதர் தோண்டி உண்டாக்குவது. ஆஹ் மலைகள் இல்ல மண் இடங்கள்ல ஆஹ் நிலத்தை இல்ல மலையை தோண்டி அதுல இருந்து உயர்ந்த நல்ல விலை உயர்ந்த கற்களை எடுக்கிறாங்க. அதனால வந்து அது பிலம் சுரக்கும் நல்மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிலம்னா சுரங்கம், சுரங்கம் தோண்டி அதுல இருந்து வைரம் போன்ற நல்ல மணிகளை எடுக்கிறாங்க. நிலம் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கரிய தம் குலம். ஒரு நல்ல உயர்ந்த குலத்துல பிறக்கிறது பெறுதற்கரிய ஒரு விஷயமா. அதனால பெரியதற்கரிய தம் குலம், அந்த குலம் எதை கொடுக்கும் அப்படின்னா ஒரு நல்ல குலத்துல பிறந்தா ஒழுக்கம் கிடைக்கும்.
பெறுதற்கரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம். ஏன்னா பெற்றோர்கள் கிட்ட இருந்து தான் வளர்ற குழந்தைங்களுக்கு ஒழுக்கம் வரணும். நாம வந்து சொன்னா கேட்க மாட்டாங்க, நடந்து காட்டினா கத்துக்குவாங்க. அதனால வந்து பெற்றவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத பார்ப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே இப்படிதான் நடந்துக்குவாங்க, இதுதான் சரி, இது தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால நாம சரியான காரியங்கள் மட்டுமே செய்யலாம், தவறை வந்து செய்யாம இருக்கலாம். அப்போ வந்து ஆஹ் குலத்தில இருந்த உழக்க ஒழுக்கம் சுரக்கும். குடிக்கு எல்லாம் ஏற்கனவே இதை பார்த்துட்டோம், குடிமக்கள் எல்லாருக்கும் அப்படின்னு. களம் சுரக்கும் நிதியம், கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம், நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கியலாம். ஆஹ் இந்த பாடல் இதை பத்தி ஏதாவது பேசணும்னா இப்ப பேசலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். இது கொஞ்சம் எளிமையான பாடல் தான், இதுல கடுமையான சொற்கள் இல்லை. முன் பின் இந்த கணக்கிலான்ற ஒரு இதை மட்டும் நம்ம நிறைவளத்துக்கு முன்னாடி மாத்தி போட்டோம். அந்த மாதிரி வேற மாத்தி போட்டு பொருள் பார்க்கிற வேலையெல்லாம் இல்லை, நேரடியாவே இருக்கு. இந்த பாடல் பற்றி ஏதாவது பேசணுமா? பேசணும்னா இப்ப பேசலாம். ஏதாவது கேள்வி, கருத்து?
ஆ, இல்லைங்க ஐயா. ஆனா இப்ப நம்ம குடிமக்கள் கிட்ட வந்துட்டோமா ஐயா?
ஆ
நாட்டுப்பற்று ஒரு நகர்ப்புறத்துக்கு வந்துட்டோமா நம்ம?
ஆஹ் இல்ல கோச நாட்டு படலத்துக்கு வந்துட்டோம், நம்ம நகர் படலத்துக்கு இன்னும் வரல. ஒட்டுமொத்தமா வந்து அந்த தேசம் எப்படி இருந்தது, அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, எவ்வளவு வளமா இருந்தது, இதுலதான் நம்ம இருக்கோம். இன்னும் நகர் படலம் இன்னும் இருக்கு.
சரி சரிங்க ஐயா.
அடுத்தது, கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லாமையால், சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால், ஆற்றல் நல் அறம் இல்லது அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது இழிவு இழித்தகவு இல்லையே. ஆஹ் இப்ப வந்து இதுல வந்து என்ன சொல்றாங்க, கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லாமையால். ஒரு குற்றமே இல்லாததுனால கூற்றம் இல்லை அப்படின்றாங்க. கூற்று அப்படின்னு சொன்னா யமன், கூற்றம்னா யமன் அல்லது வந்து மரணம். மரணம் இல்லை அப்படின்றாங்க. மரணம் இல்லை அப்படின்னு நேரடியா எடுத்துக்க முடியாது. ஒரு நாட்டுல மரணமே இல்லாம இருக்காது, மரணம் இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும்னா முதுமை அடைந்து ஆஹ் நூறு வயது வாழ்ந்து முதுமை அடைந்து மரணம் அடைந்திருப்பாங்க. அந்த மாதிரி மரணங்கள் வந்து தவறில்லை. ஆனா அகால மரணங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து என்னன்னா ஆஹ் ஏன் அது நடக்கும்? அகால மரணங்கள் பொதுவா எது எதனால நடக்குது அப்படின்னா குற்றங்களால. குற்றம் அப்படின்னு சொன்னா அரசு சரியா செயல்படலை அப்படின்றதுனால. இப்போ உதாரணத்துக்கு சட்ட ஒழுங்கை சரியா பராமரிக்கலைன்னா கள்வர்கள் இருப்பாங்க, கொலைகாரர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து அஹ் தாக்கி மரணம் ஏற்படலாம். இது ஒரு வகை. இல்லைன்னா வந்து ஆற்று மணலை அதிகமா அள்ளிட்டோம், வெள்ளம் வரும், அதுல பல பேர் உயிரிழக்கலாம். காடு இது எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்துட்டோம், வெள்ளம் வரும், அதீத வெப்பம் வரும், இதனால வந்து அகால மரணங்கள் நடக்கலாம். சுற்றுச்சூழல்ல பல பாதிப்புகள் நடக்கலாம், பல நோய்கள் பரவலாம். ஆரோக்கியத்தை பேணுவது, சுற்றுச்சூழலை பேணுவது, இதெல்லாம் வந்து ஆட்சியின் பொறுப்பு. இதுல ஏதாவது தவறு இருந்ததுன்னா அகால மரணங்கள் நடக்கலாம். பொதுவா நான் வந்து இந்த உத்தரகாண்டம் படிக்கிறது இல்லை, ஆனா உத்தரகாண்டத்துல ஒரு நிகழ்ச்சி வருது அப்படின்னு சொல்றாங்க, சம்பூகவதம்னு. அதை பத்தி நிறைய ஆஹ் கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்கு. ஆனா அதுல சுருக்கமா ஒரு காட்சி என்னன்னா, ஒரு பிராமணன் வந்து ஒரு சின்ன பையனை தூக்கிட்டு வந்து ராமர் கிட்ட கேட்கிறாரு, என் மகன் வந்து இந்த வயசுலயே மரணம் அடைஞ்சிட்டான், அப்போ உன் ஆட்சியில ஏதோ குறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு காட்சி வருது. அப்போ வந்து அகால மரணங்கள் நடக்குதுன்னா ஆட்சியில் குறை, குற்றம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு குற்றம் இல்லாமையால் அப்படின்னா ஆட்சியில ஒரு குற்றம் இல்லை, தசரத மகாராஜா மிகச்சிறப்பாக ஆண்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பாடல்ல சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால், நல்ல சிந்தனை இருக்கிற மக்கள், நல்ல சிந்தனை இருக்கிற மக்கள் தேவையில்லாம கோபமே படமாட்டாங்க. ஆஹ் எப்பவுமே வந்து என்ன வேலை நடக்கணுமோ அதை நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கடந்து போன விஷயங்களை ப பற்றி பேசி கோவப்பட்டு வருத்தப்பட்டு இது இருக்காது. அதனால சிந்தனை செம்மையா இருக்கிறதுனால சீற்றமே இல்லை, கோபமே இல்லை அப்படின்றாங்க. ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால் அப்படின்னா ஆற்றல் ஆறு ஆற்றுதல் அப்படின்னு சொன்னா செய்வது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. செயல் ஆற்றல், உடனே செயலாற்றுங்கள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. ஆற்றல் நல் அறம் அல்லது நல் நல்ல தர்மமான காரியங்களை தவிர மற்றதை செய்யாமையால், ஆற்றல் நல்லறம் அல்லது இல்லாமையால் ஆஹ் ஏற்றம் அல்லது இழிவு ஆஹ் இழித்தகவு இல்லையே. ஏற்றம்னா உயர்ந்த விஷயம், உயர்வு. அல்லதுன்றது வந்து இங்க எப்படின்னா அல்லால், அல்லாது அப்படின்னு, உயர்வை தவிர இழித்தகவு தாழ்வான பண்புகள் எதுவுமே இல்லையே அப்படின்றாங்க. ஊற்றம் இல்லை ஒரு குற்றம் இல்ல இல்லாமையால், சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால், ஆற்றல் நல்லறம் இல்லது இல்ல இல்லாமையால், ஆற்றல் நல்லறம் அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது ஈத்தகவு இல்லையே. ஏற்றம் அல்லாது அப்படின்னு இருக்கணும் அது. ஆனா அல்லது அப்படின்னா பாடல்ல இருக்கு. ஆஹ் ஆனா வந்து அர்த்தம் வந்து இங்க அப்படிதான் எடுத்துக்கணும். உயர்வு அல்ல, உயர்வு இல்லாமல், உயர்வு அல்ல அல்லாது அப்படின்னா அது அல்லாமல் வேறு, இழித்தகவு இல்லையே, தாழ்ந்த ஆஹ் பண்பு இல்லையே ஆஹ் அப்படின்னு இந்த பாடல் வருது. கூற்றம் இல்லை ஒரு குற்றம் இல்லை இல்லாமையால், சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால், ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது இழித்தகவு இல்லையே. ஆஹ் இந்த பாடல் பத்தி ஏதாவது பார்க்கணுமா, ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா? எதுவும் இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாமா?
அடுத்த பாடல் போலாங்க ஐயா. ஏன்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அகால மரணம் அடைஞ்சா அதுக்கு காரணம் அரசன் தான். எனக்கு கொஞ்சம் அப்படின்னா இந்த காலத்துல அடிக்கடி மரணம் நடக்குது ஐயா.
ஆஹ் ஆஹ் அகால மரணம் நடந்தா கார காரணம் அரசன். அதே மாதிரி மா மழை பெய்தா வந்து கொடுங்கோல் ஆட்சி நடக்குது அப்படின்னு பொருள், இப்படி எல்லாம் சொல்றாங்க. நல்ல அர ஆஹ் செங்கோல் இருந்ததுன்னா மாதம் மும்மாறி தவறாம பெய்யுமா.
நம்ம தமிழ் இலக்கியத்துல அப்படிதான் சொல்லியிருக்காங்க. முதல்ல இதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு கதை அப்படின்னு நினைச்சேன். இப்போ நடக்கிற ஆட்சி, இங்க நடக்கிற அந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு, சட்ட ஒழுங்கு பாதிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஆமா, ஆட்சியாளர்கள் சரியா இருந்தா பருவமழை தவறாமல் தான் பெய்யும், நிஜமா தான் நல்லதுதான். சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு, சட்ட ஒழுங்கு பாதிக்காத அளவுக்கு ஆட்சி இருந்தா பருவமழை ஒழுங்கா இருக்கும், கொலை கொள்ளை எதுவும் இருக்காது, அப்போ வந்து அகால மரணங்கள் இருக்காது அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு கருத்து தான்.
ஜி என்ன
ஆனா
எங்கேயோ ஒரு
சொன்னீங்க?
வெளிப்படையா
விபத்து.
ஏதோ பகாதின்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்னது ஜி அது புரியல.
சரி,
ஓகே. அஸ்து.
புரியல. அகால மரணம்னு சொன்ன, அதாவது சுற்று சுற்றுச்சூழல் சரியா இரு இருக்கணும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும், இதெல்லாம் வந்து சரியா ஒரு அரசு ஆஹ் சரியா பார்த்துக்கிட்டாங்கன்னா அகால மரணங்கள் இருக்காது.
சரிங்க.
ஒன்றிரண்டு ஏதோ விபத்து நடக்கலாம், எங்கேயோ ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனா வந்து நான் சொல்றது ஒரு பெரும் அளவில் இப்போ வந்து ஒரு வெள்ளம் வந்தது, அதுல வந்து இத்தனை பேர் போயிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம பேசுறோம் இல்லையா? இல்ல பஞ்சம் வந்தது, அதுல அது எல்லாம் காரணம் என்னன்னா சுற்றுச்சூழல் ரொம்பவும் நம்ம வந்து கெடுத்துடுறது தான். அப்படி சுற்றுச்சூழலை ரொம்ப கெடுக்காம இருக்கிறோம். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியா இருந்ததுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் நடக்காது. அப்படின்றனால செங்கோல் சரியா இருந்தால் மாதம் மும்மாறி பெய்வது, ஆஹ் எல்லாரும் முறையா வாழ்ந்து ஆயுள் நல்லா இருப்பது, இதெல்லாம் சரியா இருக்கும் அப்படிங்கிறது கருத்து. தமிழ் இலக்கியத்துல பலமுறை சொல்லப்பட்ட விஷயம். அது இன்றைக்கு ஆட்சியை பார்க்கும்போது அது உண்மை அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி, இந்த இதை பத்தி பேசிட்டோம். அடுத்த பாடல் வேணா போலாமா? இல்ல வேற ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
அடுத்த பாடல் போலாங்க ஐயா.
அடுத்து கூட போலாம் ஜி.
ஓகே, இதுல வந்து என்ன சொல்றாங்க, நெறி கடந்து பறந்தன நீத்தமே, குறியழிந்தன குங்கும தோள்களே, சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே, வெறியவும் அவர் மென் மலர் கூந்தலே. இங்க ஆஹ் கோசல தேசத்துல நெறிய விட்டு விலகி போறது, தர்மத்தின் பாதையிலிருந்து மாறி போறதுன்னு எடுத்துக்கலாம். பாதையிலிருந்து மாறி போறது ஒரே ஒரு விஷயம்தான், அது என்னன்னா வெள்ளம். ஏன்னா நீர் வளம் ஜாஸ்தி இருக்கு, பாதையை விட்டு கொஞ்சம் தாண்டி வெளியில வரும். மக்கள் யா ஒருத்தரும் யாரும் வந்து ஒரு நாளும் வந்து நெறி கடந்து போக மாட்டாங்க. அதனால நெறி கடந்து பறந்தன நீத்தமே, நீத்தம் மட்டுமே அப்படின்னு எடுத்துக்கணுங்க. குறி அழிந்தன குங்கும தோள்களே. குறி அப்படின்னா அடையாளம். ஆஹ் இந்த பெண்கள் வந்து இந்த இந்த மெஹந்தின்ற மாதிரி எல்லாம் வந்து குங்கு குங்குமத்தால வந்து தோள்கள்ல வந்து அழகான குறிகள் இட்டுப்பாங்க போல இருக்கு. ஆற்றுல போய் குளிக்கும் போது அந்த குங்கும அடையாளங்கள் அழிந்து போன, அடையாளம் அழிந்து போவது வந்து பெண்களின் தோள்கள்ல இருக்கிற குங்குமங்கள் மட்டும்தான், வேற எந்த அடையாளமும் அங்க அழிஞ்சு போகல. அடையாளம் இட்டுறதுன்றது வந்து அந்த காலத்துல வந்து வைக்கோல் போருக்கு அடையாளம் இட்டு வைப்பாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தானிய குவியலுக்கு அடையாளம் இட்டு வைப்பாங்க. அது மாதிரி பல இடங்கள்ல வந்து பல கொஞ்சம் வேல்யூ இருக்கிற, கொஞ்சம் மதிப்பு இருக்கிற பொருட்களை சேமித்து வைக்கும் போது அடையாளம் இட்டு வைப்பாங்க. அதுல யா யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் திருடணும் ஏதாவது ஒரு எண்ணம் இருந்தா மட்டும்தான் அது குறி அழிப்பாங்க. அப்படி அந்த மாதிரி எங்கேயுமே குறி அழிக்கிற வேலையே நடக்கல. குங்கும தோள்கள்ல மட்டும்தான் குறி அழிந்தது. இப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அடையாளம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு பொருத்துக்கும் ஒவ்வொன்று இருக்கும். இப்ப நமக்கு வந்து மொழி அடையாளம், மத அடையாளம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம அதை விட்டு விலகி போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடையாளம் அழிந்து போச்சுன்னு எடுத்துக்கலாம். அப்படி யாரும் வந்து தன்னுடைய குடிப்பிறப்பு, தன்னுடைய இது எதையும் விட்டு அவங்க அடையாளம் அழியும்படியா நடந்துக்கல. அவங்க எல்லாரும் வந்து சிறப்பா நடந்து ஒழுக்கத்தை பின்பற்றி நடந்துக்கிறாங்க. குங்கும தோள்கள்ல இருக்கிற குறி மட்டும்தான் அந்த தேசத்துல அழிஞ்சுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தேசத்துல என்ன சிறிதா இருக்கும்? சிறிதா இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், மங்கையர் தேங் தேயும் மருங்குலே. மருங்குன்னு சொன்னா இடுப்புன்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் பெண்களுடைய இடுப்பு தான் சிறிதா இருக்குமா? சரி, இடுப்பு சிறியதா இருக்கும்னு சொல்லிட்டு விட்டுறலாம். தேயும் மருங்குலே, இன்னைக்கு சிறியதா இருக்குன்னா நாளைக்கு இதை விட தே சின்னதாயிடுமா, தேஞ்சிக்கிட்டே போகுமா அது. சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே, இடுப்பு மட்டும்தான் சிறியதா இருக்கும் அந்த தேசத்துல. எல்லையை எல்லை தவறி வழி தவறுந்து நடக்கிறது வெறும் வெள்ளம் மட்டும்தான், வேற எதுவுமே வந்து பாதை தவறி நடப்பதில்லை. மக்கள்லாம் வந்து ஒழுக்கத்தா ஒழுக்கமா இருக்காங்க. குறி அழிவது குங்கும தோள்கள் மட்டும்தான், வேற எங்கேயுமே குறி அழியறது இல்லை. சிறியதா இருப்பது மங்கையரின் இடுப்பு மட்டும்தான், வேற யா வேற எதுவுமே அங்க சிறியதா இல்லை, மற்ற எல்லாம் பெரியதாவே இருக்கு. வெறியவும் அவர் மென்மலர் கூந்தலே. அவர்னு சொல்றது வந்து மேல மங்கையரை பேசிட்டதுனால அதே மங்கையரை பத்தி தான் சொல்றாங்க. வெறியவும், வெறின்னு சொன்னா வாசனைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு வந்து வெறின்னு சொன்னா வந்து ஒரு மனம் பிறண்டு ரொம்ப அதீதமா ஒரு விஷயத்த மேல வந்து ஆசை இல்லை கோபம் இருந்தாலும் வெறின்னு சொல்லலாம். இங்க வந்து என்ன சொல்றாங்க, வெறியோட இருப்பது பெண்களின் மலர் கூந்தல் மட்டும்தான் அப்படின்றாங்க. வாசனையா இருப்பது பெண்களின் மலர் கூந்தல் மட்டும்தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல வெறியோட இருப்பது அப்படின்னும் போது வேற எதுவுமே வெறியோட இல்லை அப்படின்னா மக்கள் யாரும் வெறியோட இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக நெறி கடந்து பறந்தன நீத்தமே, குறியழிந்தன குங்கும தோள்களே, சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே, வெறியவும் அவர் மென்மலர் கூந்தலே. ஆஹ் இந்த இது வரைக்கும் இந்த பாடல் பார்த்துட்டோம். இதுல ஏதாவது கேள்வி இருக்கா? ஏதாவது கமெண்ட்? இந்த இந்த பாடல் ஏதாவது பேசணுமா? புரியுதா அந்த பாடல்? கொஞ்சம் நான் சரியா சொன்னேன்னா?
ஐயா எங்களுக்கு பாட்டு மட்டும் நீங்க சொல்றது மட்டும் தான் புரியுது. நீங்க ரொம்ப விளக்கமா சொல்லிட்டீங்க.
இந்த இந்த பாடல் பார்த்துட்டோம். அடுத்த பாடல் போயிடலாமா?
போலாம்.
இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அகிலிடும் புகை, அட்டிலிடும் புகை, நகல் இன் ஆலை நரும் புகை, நான்மறை புகழும் வேள்வியில் பூம்புகையோடு அலாய் முகிலின் விம்மி முயங்கின எங்கனும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, அகில் புகை, அகில்ன்றது ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒரு வகையான மணக்கும் கட்டை. சாம்பிராணின்னு யாரோ விளக்கம் சொன்னாங்க, அதுக்கு எனக்கு சரியான ஆதாரம் கிடைக்கல. ஒரு மணக்கும் கட்டை, அதை எரிச்சா அதுல இருந்து ஒரு புகை வரும், சந்தனம் போல வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஆனா சந்தனம் கிடையாது, அகில் இடும் புகை, ஆஹ் அந்த புகை வருது, சாம்பிராணி புகைன்னு கூட இப்போதைக்கு வச்சுக்கோங்க. அட்டில் இடும் புகை, அட்டில்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், சமையல் கட்டுல இருந்து வர்ற புகை. முன்னாடிலாம் வந்து சமையல் கட்டுல இருந்து நிறைய புகை வரும், ஏன்னா விறகு அடுப்பு தான் இருக்கும். ஆஹ் அந்த நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து எங்க ஊர்ல விறகு அடுப்பு தான் இருந்தது. அந்த விறகு அடுப்புல இருந்து புகை வரும். ஆஹ் ஆனா புகை நிறைய வருது அப்படின்னா என்னன்னா விதவிதமான சமையல் நடக்குது அப்படின்னு அர்த்தம். அகிலிடும் புகை, அட்டிலிடும் புகை, நகல் இன் ஆலை நரும் புகை அப்படின்றாங்க. நகலின் ஆலை நகரும் புகைன்னா நகல் அப்படின்னா என்னன்றது தேடி பார்த்தேன், அப்படி எதுவும் அர்த்தம் கிடைக்கல. ஆனா நம்ம புஸ்தகத்துல என்ன போட்டிருக்குன்னா கரும்பின் ஆலை நரும் புகை அப்படின்னு போட்டிருக்காங்க. நகல் அப்படிங்கிறதுக்கு கரும்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு போல இருக்கு. வேற ஏதாவது பாடல்ல இதே அர்த்தத்துல வருதான்னு பின்னாடி பார்க்கலாம். ஆலை நரும் புகை, ஆலைன்னா அந்த கரும்பை பிழிந்து அந்த சாறை எடுத்து காய்ச்சி வெல்லம் கொண் செய்யற இடத்துக்கு பேரு ஆலை. நகல் நகலின் ஆலை நரும் புகை. அப்புறம் நான்மறை புகழும், புகழும்னா பேசுறது சொல்றதுன்னு அர்த்தம். புகழ் புகழுதல்னா சொல்றது. நான்மறை புகழும், நாலு வேதங்களை சொல்லும் வேள்வியில் யாகம் பண்றாங்க, அதுக்கு முன்னாடி வேதம் ஓதுறாங்க. நான்மறை புகழும் வேள்வியில் பூம்புகையோடு, அதுல இருந்து வர்ற புகையோடு, பூம்புகையோடு அலாய், அலாய் அலாவுதல் அலாயுதல் அப்படின்னா வந்து ஆஹ் நான் ஏற்கனவே பார்த்திருக்கோம், வெந்நீரோடு தண்ணீர் இது பண்ணா அலாவுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இரண்டு திரவ பொருட்களை கலந்தா அது அலாவுதல். ரெண்டு திட பொருட்களை அரிசியும் பருப்பையும் பண்ணா விரவினோம் அப்படின்னுவோம். இங்க வந்து அலாய் அப்படின்றது ஒரு புகையோட இன்னொரு பகை கலந்துருக்கு. அகிலிடும் புகை, அட்டிலிடும் புகை, நகலின் ஆலை நரும் புகை, நான்மறை புகழும் வேள்வியில் பூம்புகையோடு அலாய், இதெல்லாம் சேர்ந்து இந்த முதல்ல சொன்ன புகையெல்லாம் சேர்ந்து வேள்வியோட புகையோட கலந்து முகிலின் விம்மி, விம்மினா ஆஹ் பெருத்து வீங்கின்னு அர்த்தம். ஆஹ் மார்பு விம்முது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அப்படி வந்து பெருமிதத்தில் மார்பு விம்மியதுன்னா அப்ப நம்ம மூச்சை இழுத்து கொஞ்சம் பெரிதாகுது அப்படின்னு. அது மாதிரி விம்மி அப்படின்னா இந்த புகையெல்லாம் சேர்ந்து பெருசாகுது. அது எப்படி இருக்குன்னா முகிலின் விம்மி, மேகம் மாதிரி ஆயிடுச்சாம். முகிலின் விம்மி, முகில் அப்படின்னா மேகம், முகிலின் அப்படின்றது வந்து முகிலை போல, விம்மி பெரிதாகி முயங்கின எங்கனும். முயங்குதல் அப்படின்ற வார்த்தை, முயங்கு அப்படின்ற வார்த்தைக்கு நேரடியா வந்து யார் தமிழ் அகராதியில எப்பவும் பார்க்கிற பொருள் வந்து தழுவு, புனர், ஆண் பெண் புணர்ச்சி, சேர்ந்து சேர்ந்திரு, ஒன்றோடு ஒன்று பொருந்தி சேர்ந்திரு, இந்த அர்த்தத்துலதான் வரும். முயங்கின எங்கனும் அப்படின்னா எல்லா இடத்திலும் பரவி இருந்ததுன்னு இந்த இடத்துல வந்து அர்த்தம் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல அப்படிதான் பொருள் கொள்ள முடியும். எங்கனும் அப்படின்னா வந்து எல்லா இடத்திலும், எங்கும், எங்கும் எல்லா இடத்திலும் அப்படின்னு அர்த்தம். அகிலிடும் புகை அட்டிலிடும் புகை நகல் நகலின் ஆலை நரும் புகை நான்மறை புகழும் வேள்வியின் பூம்புகையோடு அலாய் முகிலின் விம்மி முயங்கின எங்கனும். ஆஹ் இது எல்லாமே வளத்தை குறிக்குது. அகில் புகையெல்லாம் எங்க இது பண்ணுவாங்கன்னா, அகில் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு உயர்ந்த வகையான மரம், அதை வந்து எரிக்கிறாங்க. இப்ப சந்தன மரம் அகிலெல்லாம் எரிச்சு புகை கொண்டு வந்து வாசனை கொடுக்குறாங்கன்னா நல்லா செழிப்பா இருக்காங்கன்னு அர்த்தம். அட்டிலிடும் புகை ஏற்கனவே சொன்ன மாதிரி சமையல் அறையில இருந்து நிறைய புகை வருதுன்னா விதவிதமா செழிப்பான சமையல் நடக்குதுன்னு அர்த்தம். நகலின் ஆலை நரும் புகை கரும்பு நிலைய விளையுதுன்னு அர்த்தம். இன்னும் கேட்டா கரும்பு விளையறதுக்கு நெல்லை விட அதிகமா தண்ணீர் வேணும். இருக்கிறதுலயே அதிகமா தண்ணீர் தேவைப்படுகின்ற ஆஹ் ஒரு பயிர் வந்து கரும்பு. நகலின் ஆலை நரும் புகை நிறைய வருது அப்படின்னா கரும்பு நிறைய விளையுதுன்னு அர்த்தம். அப்ப நிலம் ரொம்ப செழிப்பா இருக்குன்னு அர்த்தம். நான்மறை புகழும் வேள்வியில், மறை வேள்வி எல்லாம் எப்ப செய்வாங்கன்னா தன்னுடைய அடிப்படை தேவைகள் நிறைவானதுக்கு அப்புறம் தான். பஞ்சத்துல பட்னியா இருக்கிற போது யாரும் வேள்வி எல்லாம் செய்ய போறது இல்லை. அதனால நான்மறை புகழும் வேள்வியில் புகையோடு அலாய் எல்லாம் கலந்து முகிலின் விம்மி முயங்கின எங்கனும். இதுதான் இந்த பாடலின் பொருள். ஆஹ் வார்த்தை பொருளும் பார்த்துட்டோம், பொழிப்புரையும் பார்த்துட்டோம். இந்த பாடல் பத்தி இதுல எதுக்கு அந்த வேள்வியில் இள்ளு வந்து ப்ளூவா கொடுத்துருக்கேன்னா, புத்தகத்துல வந்து வேள்வியில்னு இருக்கு. அது வேள்வின்னு சொல்லக்கூடாது, வேள்வி அப்படின்றதுதான் கரெக்டு. கீழே அர்த்தம் கொடுத்துருக்கும் போது புத்தகத்திலேயே அர்த்தம் கொடுத்துருக்க இடத்துல வேள்வின்னு சரியா இந்த இங்க வந்து சரியா பிரிண்ட் ஆயிருக்கு. மேல வந்து இந்த இடம் வந்து இல்லு போட்டிருக்கு, அதனால அது ப்ளூவா கொடுத்துருக்கேன். கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
ஆ இல்லைங்க ஐயா. நீங்க சொன்ன காட்சிகள் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டோம் நாங்க. அகில்.
உங்களுக்கு கற்பனை திறன் நல்லா இருக்கு. அப்படி நம்ம வந்து பேச பேச அது வந்து அப்படியே காட்சியா விரிஞ்சதுன்னா தான் வந்து உங்களுக்கு கதை புத்தகங்கள் படிக்கிறது இல்லை இந்த மாதிரி பேச்சை கேட்கறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அது ரொம்ப ஒரு நல்ல அனுபவத்தையும் கொடுக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வேற எதுவும் கேட்கணும் பேசணுமா?
நன்றி.
யாரும் எதுவும் சொல்லலை. எல்லாருக்கும் எல்லாமே புரிந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எல்லா நான் எப்பவுமே சொல்றது தான், நீங்க கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இது எனக்கு ஒரு இனிமையான அனுபவமா இருக்கு, உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நம்புறேன். நீங்க கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நாளையும் அவசியம் கலந்துக்கணும். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்ரிய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.